விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 23/1/2025 தை மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இரவு 10 மணியிலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உள்ளே வருகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே எந்த இடத்திலும் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். அபிராமி அந்தாதியை கேட்பது பெரிய அளவு அனுகூலத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் டக்கு டக்குன்று அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறையும். புதிய முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்கள் காணப்படும். டக்கென்று எடுக்கக்கூடிய விஷயம் சாதகமாக முடியக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. கண்டிப்பாக பணத்தில் இருந்த பாதிப்பு ஒன்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் உங்களுடைய ஆலோசனைகள் தவறாக போகலாம். அதனால் அவசரப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக தடைகளை தவிடுபொடியாக்குங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் அதி அற்புதம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் நல்ல ஏற்றமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக புதிய அத்தியாயங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பேரதிர்ச்சியும் பேரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் தென் தடவை வார்த்தை உன்னதமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கோபதாபத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் தைரியமும் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த ஒரு சிக்கல் தீரக்கூடிய நாள். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம், முதலீடுகள், உறவுகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடிய அனுகூலங்கள், எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. முதலீடுகள் பதட்டமில்லாமல் செய்வது டக்கு டக்குன்று அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ ஏற்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். ரொம்ப நாட்களாக இருந்த மன அழுத்தம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பணவரவில் ப்ரமோஷன் தடைகள், இன்க்ரிமெண்ட் தடைகள் டக்கென்று நீங்கும். வண்டி வாகனத்தில் அனுகூலம் காணப்படும். கண்டிப்பாக குடும்பத்தில் ஏற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகம், உறவு முறை, பெற்றோர் பெரியோர் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். பயணங்களில் கண்டிப்பாக யாரிடத்திலும் முழுவதுமாக உங்களை பற்றி பேசுவதெல்லாம் தவிர்த்து கொள்வது நன்மை தரும். முடிந்தால் புத்தகம் படிப்பதோ பாட்டு கேட்பதோ நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். உறவு முறையில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய நாள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.